இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் பற்றின தகவல் தான் கொடுக்கறதுக்கு இந்த வீடியோ நம்ம போனோம். தொடர்ந்து நம்ம டிஆர்பி தகவல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைய இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் தகவல் பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமுக்கான எக்ஸாம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ அதற்குரிய தகவல் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். கொஷின் பேப்பரும் ப்ளஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றி கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணி வித் ஆன்சர் கீ நம்ம மாடல் கொஷின்ஸ் பேப்பர் பற்றி தகவல்களும் எப்படி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்ற தகவலுமே நம்ம கம்ப்ளீட்டாக வந்து யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றி நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனான தகவல் கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் உடைய ப்ராசஸ் வந்து இன்றைய தினம் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட்டு. ஸோ இனிமேல் வந்து tentative answer key, final answer key, result, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இந்த ப்ராசஸ் இருக்கும். ஸோ இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரிலே வந்து செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. பட் பிப்ரவரி வந்துருச்சு, நம்மளுக்கு இன்னும் இதை பற்றின தகவல் வரல. பட் இன்றைய இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் முடியாது, அதாவது யூஜிடிஆர்பி ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன் மந்த் ஆஃப், அதாவது பிப்ரவரி மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 20 மேலே வந்து உங்களுக்கு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்புகள் உள்ளது அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் வந்து. இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா February 24 அப்படின்றது நம்ம ஒரு தகவல். ஸோ அந்த தகவலை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுது. நம்ம இதை பற்றின சிலபஸ், அதாவது செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் சிலபஸ்ஸு, அதோட குவாலிஃபிகேஷன்ஸ், ஏஜ் லிமிட்டு, ஸோ எல்லாமே வந்து நம்மளோட சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். சிலபஸ் வந்து என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி ஏஜ் லிமிட்டு, அதுக்குரிய குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சவங்க வந்து டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் வந்து நம்ம கால் பண்ணி நம்ம கேட்க சொன்னோம். ஸோ அதை பற்றி கேட்டிங்க அப்படின்னா அவங்க முழு தகவல்கள் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வெளிவர வாய்ப்பு வர நிலையில வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதை பற்றி தகவல் கொடுப்பாங்க. இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்தால் நம்ம அதே நம்மளோட கிளியராக ஐடியாஸ் எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன்ல எல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இப்போ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன் மந்த்ல, அதாவது February 24 வர வாய்ப்பு உள்ளது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு மேலே, ஓகேங்களா, 20க்கு மேலே வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். So community certificate, PS certificate, reservation category ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதேமாதிரி டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்ஸு, ஓகேங்களா? ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு என்க்ளோஸ் பண்ண என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான ஒன்று. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணதை உடனே நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நீங்கள் முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது வந்து செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதை பற்றின தகவல்கள் வந்து தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து கொடுத்துட்ருக்கோம். எப்படி ப்ரிப்பரேஷன், கொஷின் மாடல், ஏன்னா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுக்கு பற்றின கொஷின்ஸ் மாடல், இதை பற்றின தகவல்கள் அடுத்தடுத்து நம்மளோட சேனலை வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதை பற்றி தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.